பெருஞ்சோதி சாக்கிராதீத தனி வெளியாய் நிறைவு ஆக்கிய சிற்சபை அருட்பெருஞ்சோதி சுட்டுதற்கு அரிதா சுகாதீத வெளியனும் அத்தமேய சிற்சபை அருட்பெருஞ்சோதி நவந்தவிர் நிலைகளும் நன்னும் ஓர் நிலையாய் அவந்தவிர் சிற்சபை அருட்பெருஞ்சோதி உபஜோதி கூறிய கருநிலை குலவிய கீழ்மே ஆரியல் என ஒரு அருட்பெருஞ்சோதி.
எனக்கு சூடாக கஞ்சி கொடுப்பா.
அத்தியா.
நல்லா எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
வெட்டி எடுத்துட்டு ஒரு கையில கொடுவாள் சேர்ந்து ஒரு கையில வாழைத்தார் சேர்ந்து இப்படி ஆட்டுறான், அப்படி ஆட்டுறான், அப்படி.
ஜட்ஜில் குச்சி முடிச்சிட்டு முடியா சும்மா தான் அதெல்லாம்.
எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த பக்கம் வசூலுக்கு வந்தாருன்னா வள்ளலாறு தெரியலன்றாரு. அருணாக்கா, அருணாக்கா, வள்ளலாறு தெரியலன்றாரு. அந்த பக்கம் வந்தாருன்னா ஒரு பாடம் எடுத்துருங்க.
கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் மூஞ்சி சரியா
உலகத்திலே
சித்தர்கள் பேர் சொல்றீங்க, எல்லாமே சித்தர்.
சொல்லுங்க பார்க்கலாம், நீங்களே சொல்லுங்க, காதுல இருந்து இருக்கு. சொல்லுங்க.
மூவகை
அதனால வந்தவங்க சொன்னாங்க, சரிம்மா செஞ்சா நல்லது.
கொஞ்சோண்டு.
ஆ, குடிச்சா அவங்கதான்னா குடிக்கிறாங்க.
அது மாதிரி இருக்கும்போது
வந்தாங்க.
ஆ.
கொடிக்கடி நாசி உலகிலே ஊட்டி முட்டினேன் ஐயகோ எனது முடிக்கடி புனைய குன்றிலே
இல்ல இல்ல. பால் குடிச்சு
நான் எப்படி மனம் குடிச்சிருவாங்க.
நின் செய்வேன் என்றார். மூடனே நின் செய்வேன் என்றார்.
அதான் ராஜாவா? ஏன் எல்லாம் தயங்குறாங்க, உட்காந்துக்கிறாங்களா?
நுண்டியே விழைந்தேன் இனியும் என் தன்னை அடையார் உரையே அண்டியே இருந்தேன் இருக்கின்றேன் இருப்பேன் அப்பனின் ஆணை நின்றனக்கே.
தண்ணி கொஞ்சமா ஊத்துறாங்க. போதும், என்னத்துக்கு போறாங்க?
தொண்டு உறவாதவர் கை சோத்தினை விரும்பே தூயனே துணை நிறையெல்லாம் கண்டிலேன் என்னை காப்பது உன் கடன்தான் கைவிடேல் கைவிடேல் என்றார் கைவிடேல் கைவிடேல் என்றார்.
வீடியோ எடுக்கிறேன்.
கண்ணே கண்மணியே கருத்தே கருத்தின் கனிவே விண்ணே விண்ணிறைவே சிவமே தனிமை பொருளே தன்னே உன்மதியே என்னை தந்த தயாநிதியே உன்னே உள்ளொளியே எனக்குண்மை உரை தருளே. வழியே விண்ணெருப்பே குளிர் மாமதியே கனலே வெளியே மெய்ப்பொருளே பொருள் மேவிய மேனிலையே அழியே அற்புதமே அமுதே அறிவே அரசே ஒளியே உத்தமனே எனக்குண்மை உரை தருளே. அன்பே என் அரசே திரு அம்பலத்தாரமுதே என்பே உள்ளுருகக் கலந்தென்னுள்ளிருந்தவனே இன்பே என் அறிவே பரமே சிவமே எனவே உன்பேரோதுகின்றேன் எனக்குண்மை உரை தருளே.
ஏன் அவங்க மட்டும் என்ன கஞ்சி குடிக்க மாட்டாங்களா? ரெண்டு பேரும் வீடியோ எடுக்கிறாங்க.
தனையாவென்றழைத்தே அருட்சக்தியளித்தவனே அனையாயப்பனுமாய்
அது யாருக்கு?
என்னது? ஆமா.
கஞ்சி ஊத்தி தருங்க.
எனக்காரியனானவனே இணையாதென்னையுமே நிலை
சூடு ஆத்து
கொஞ்சம் கொஞ்சமா சொம்புல கூட குடிச்சிட்டாங்களா?
ஏற்றுவித்தாண்டவனே உனையான் ஏத்துகின்றேன் எனக்குண்மை
குடிச்சிட்டியா? எப்படி மேல மேல ஊத்தினா பொம்பளை வந்துடும் பால்.
ஏதோ ஒன்று வந்து உன் கடமை ஊற்றி கொடுத்துருக்கியா கொடுத்துட்டியா?
உரை தருளே.
அந்தாண்ட போய் ஓட்ட விட்டு அந்தாண்ட போய்.
இவங்களா உங்க பாட்டிக்காரி கொடுத்து விட்டாளா?
அப்பா செஞ்சுடரே அருட்ஜோதி சுக
பாத்து.
ஒருத்தன் கூட்டு எடுத்துட்டு வருவான்.
கடலே அப்பா என் அரசே திருவம்பலத்தாரமுதே இப்பாரிப்பதிக்கே தந்த இன்சுவை நல்லுணரே ஒப்பாய் ஒப்பரியாய் எனக்கும் உரை தருவே என்றே என் முழுதும்
யாரு யாரு?
குடிக்கார குட்டி கை கடக்க கடக்க ஜாலியா போன.
சுடரே நீ என்பதே. நன்றே
சரியா ஏய் செல்லுல அப்படியே விழுவோம்.
குடிக்கலாம் கையை எடுக்க மாட்டேங்குது அவங்களுக்கு.
நன்விளக்கே மிக நல்கிய.
பையா காலுடா டேய் நசுக்கிற போறாங்க. என்ன கதவு பூட்டாத, கால் எடுடா. நீ அங்க வாடா, அங்க உட்காந்துக்க.
எனக்குதான்.
சூடா இருக்கா? ஆத்திரே உனக்கு சூடா குடிக்க சொன்னாங்களா? ஆத்திரு தொண்டை பிடிக்கிறான் பாருங்க, சூடா இருக்கும்.
ஆகியா ரெண்டு.
வாங்கிக்கிறேன்.
அது மேகலை வீட்டுல கொடுத்துனுக்குறாங்களா அவங்களுக்கு வர்றதில்ல அது.
அவங்க வெளியே வரதில்லையா?
நல்லா இருக்கீங்களா?
நீ என்ன பண்ண இப்படிதான் ஊத்துவ.
நேத்தான் சொன்னாங்க நமக்கு அல்சர் பிரச்சனை இருக்குது, அதனால வந்தேன்.
அது அப்படியே ஜெயமாட்டு கொடுத்துருக்கா.
போதும். இதுல இன்னும் கொஞ்சம் ஊத்து.
கால் நசிக்க போற அக்கா, பையன் உட்காந்துக்கிறான், காலை நசிக்க
அப்படியா?
போயிடுவான். ஏழு அவன் வாங்கலாம், அப்படியே உட்காந்துக்கலாம். ஆயா இருந்தா போய் சேர்ந்துப்பாங்க. சரோஜா அக்கா இல்ல இல்ல எழுப்ப வேற தலை உட்காந்துக்க. எழு இந்தா உள்ள உட்காந்து, எழு உள்ள போய் உட்காந்து. சரி வா.
ஆஹா.
விடு.
டீ பண்ணு காமாட்சி அம்மாவுக்கு.
நீ பசங்க கேட்குற மாதிரி கேட்குற வீட்டுல சோறு இல்லை, சோறு சோறுனே கிடக்குறாங்க அந்த பசங்களாம்.
இல்லக்கா, தண்ணி கசக்குது.
உங்களுக்கு தண்டி போகணும் உடம்புக்கு. லைட் போட்டு உள்ள அப்படியே எடுங்க.
கசப்பெல்லாம் குடிச்சு பழகுனாதான் மருந்து குடிக்கிறதுக்கு டக்குன்னு குடிக்கணும்.
ஆ உங்க கார்டு ஏற்கனவே இருக்கும், காசு இல்லை.
போட்டோ பிடிச்சி வெளிநாட்டுக்கு அனுப்பு.
ஏன்
வரமாட்டான் போடி, அடி பட்ட காலத்துக்கு அனுப்பிச்சிடுறேன். வரமாட்டான் போ. வந்து அங்கே வாங்க மாரியாக்களுக்கு மருமகளுக்கு மருமகள் பார்ப்பாங்க. கூட்டு வர்றேன், அம்மா வேலைக்கு போறான்.
என்ன பசங்க வரலையா?
போயிட்டு வந்துட்டா.
ஏன் என்ன பண்றாங்க? வந்து வாங்கிட்டு போவானுங்க.
நீ கஞ்சி குடி, அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆமா,
அதுக்குள்ள கொஞ்ச நேரம் ஆகும். ரொம்ப சூடாக இருக்கும்.
சூடாக தான் குடிக்கணும். குடி.
சூடாக குடிக்கணும்.
வாங்கி குடி, அப்புறமா போயிட்டுக்கலாம்.
உள்ள கிளாஸ் எடுத்துட்டு வா. ஏய், வை, வை. போ, உள்ள கிளாஸ் எடுத்துனா உள்ள எடுத்து இதெல்லாம் கீழே கொட்டிக்க உனக்கு.
ஆ ஆ, போய் குடுறா குடுறா, போய் சாப்பிட்றேன்.
கொண்டாடா. ஜோதி சொல்லு. அவங்க போன்ல சொல்லு, அவங்க வீடியோ சொல்லு. ஆ, வீடியோ சொல்லு, ஜோதி சொல்லு. அக்கா போட்டோ பிடிக்கிறாங்க பாருங்க, சொல்லு. ஏம ஜோதி, ஏக ஜோதி, ஆதி ஜோதி,
வாழ்க ஜோதி.
போதுங்க, இதே பெருசு. ஒரு ரூபா போட்டாலும் உங்களுக்கு ஒரு ரூபாய்னாலும் அது போதும். அம்மா, கீழே ஊத்துங்க. தாத்தாது உண்டிக்கு. இது விட்டுடு.
கஞ்சி கொடுக்கும்போது எடு.
எடுத்துட்டேன்.
நான் அப்படி வாயில் வைக்கும்போது எடுக்கணும். சும்மா எடுத்துட்டுனா அப்படி தான் சொல்லிட்டேன். ம்.
சம்பவம் நடக்காத வேலை கொடுத்துக்கிறாங்க.
எனக்கு அந்த சாப்பாட்டு அன்னைக்கு வேலை அந்த மாதிரி வேலை தான் கொடுத்துக்கிறாங்க. என்ன பிரச்சனை நடக்குது என்னன்னு பார்க்குறாங்க.
பிரச்சனையெல்லாம் எதுவும் நடக்காது.
நடக்காது நடக்காது.
அவன் சிவமணி பையங்கிறான்.
குடிக்கிறான், கூழ் கொடுக்குறேன்னு போறாரு.
அவன் விஜி இருக்கிற அப்படி மண்டபம் பேசிக்கிட்ட அப்படியே விஜி வீடு பக்கத்தாலேயே.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
அதெல்லாம்.